Welcome to golden channel. வாங்க இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். இன்றைய தினத்தின் சிறப்பு தேசிய மருத்துவர்கள் தினம். தேசிய டாக்டர்கள் தினம். டாக்டர்களுடன் இன்று பேசுகிறார் பிரதமர் மோடி. புகழ்பெற்ற டாக்டரும் மேற்கு வங்காள முன்னாள் முதல் மந்திரியுமான பிதன் சந்திர ராயின் நினைவாக ஜூலை ஒன்றாம் தேதி டாக்டர்கள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. பிதன் சந்திர ராய் பிறந்த மற்றும் மறைந்த தினம் ஜூலை ஒன்றாகும். மருத்துவ தினத்தையொட்டி மருத்துவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி இன்று கலந்துரையாடுகிறார். புதிய டிஜிபியாக பதவியேற்றார் சைலேந்திர பாபு. காவல்துறையின் தலைமை பொறுப்பை வகிப்பதென்பது அரிய வாய்ப்பு. இந்த அரிய வாய்ப்பை வழங்கிய முதலமைச்சருக்கு நன்றி. தமிழகத்தில் குற்றங்கள் நடக்காமல் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பேணி காக்க முன்னுரிமை வழங்கப்படும். மக்களிடம் போலீசார் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் போலீசாருக்கு பயிற்சிகள் வழங்கப்படும் என்று சைலேந்திரபாபு கூறினார். கோவிட்டால் உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்க நெறிமுறைகளை வகுக்க உத்தரவு. கோவிட்டால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்குவதற்கான வழிகாட்டுதல்களை ஆறு வாரங்களுக்குள் வகுக்க வேண்டும் என தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரேஷன் கடையில் இன்று முதல் மீண்டும் பயோமெட்ரிக் பதிவு. கொரோனா பெருந்தொற்று காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது பயோமெட்ரிக் பதிவு. இன்று முதல் ரேஷன் கடைகளில் பயோமெட்ரிக் எனப்படும் கைரேகை பதிவு முறை மீண்டும் நடைமுறைக்கு வருகிறது. புதிய கார்டுகள் அச்சிடும் பணி மற்றும் புதிய கார்டுகளுக்கு ஒப்புதல் தரும் பணியும் இன்று முதல் தொடக்கம். தமிழகத்தில் நேற்று கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை நான்காயிரத்து ஐநூற்று ஆறு. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று பதிமூன்று. புதுச்சேரியில் ஊரடங்கு நீட்டிப்பு. ஜூலை பதினைந்து வரை புதுச்சேரியில் ஊரடங்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி சான்றிதழ் விவகாரம். ஐரோப்பிய யூனியனுக்கு இந்தியா நெருக்கடி. கோவிஷீல்டு, கோவாக்சின் சான்றிதழ்களை ஏற்றுக் கொள்ளாவிடில் ஐரோப்பிய யூனியனிலிருந்து இந்தியா வருபவர்களுக்கு கட்டாய தனிமை நடைமுறை பின்பற்றப்படும் என இந்தியா தெரிவித்துள்ளது. டெல்டா வைரசுக்கு எதிராக கோவாக்சின் தடுப்பூசி செயல்படுகிறது. அமெரிக்கா கண்டுபிடிப்பு. கோவாக்சின் தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்களிடம் இருந்து இரத்த சீரம் பெற்று இரண்டு ஆய்வுகள் நடத்தப்பட்டன. அதன் முடிவுகள் இந்த தடுப்பூசி நோய் எதிர்ப்பு பொருளை உருவாக்குகிறது, மேலும் ஆல்பா மற்றும் டெல்டா வகை வைரஸ்களுக்கு எதிராக செயல்படுகிறது என கூறுகின்றன. இதில் ஆல்பா வைரஸ் இங்கிலாந்திலும் டெல்டா வைரஸ் இந்தியாவிலும் கண்டறியப்பட்டதாகும். இந்தியா, பிரேசில், ஈரான் உள்பட பதினாறு நாடுகளில் கோவாக்சின் தடுப்பூசிக்கு அங்கீகாரம். கொரோனா வைரசுக்கு எதிராக இந்தியாவில் முற்றிலும் உள்நாட்டில் உருவாக்கப்பட்டிருப்பது கோவாக்சின் தடுப்பூசியாகும். இந்த தடுப்பூசிக்கு India, Brazil, Philippines, Iran, Mexico உள்ளிட்ட பதினாறு நாடுகளில் அவசர பயன்பாட்டுக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக பாரத் பயோடெக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கோர்ட் தீர்ப்பால் ஃபேஸ்புக்கின் சந்தை மதிப்பு எழுபத்தி நாலு புள்ளி இருபத்தி நாலு லட்சம் கோடியாக உயர்வு. ஃபேஸ்புக் நிறுவனம் மீது அமெரிக்காவின் நன்னடத்தை விதிகளை மீறியதாக அந்நாட்டு அரசு சார்பில் கோர்ட்டில் வழக்குகள் கோரப்பட்டன. சிறு குறு நிறுவனங்களை அச்சுறுத்துவது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஃபேஸ்புக் நிறுவனம் மீது கூறப்பட்டன.
ஃபேஸ்புக் மீதான வழக்கை தள்ளுபடி செய்யப்பட்டதால் அந்நிறுவனத்தின் சந்தை மதிப்பு ஒரே நாளில் கிடுகிடுவென உயர்ந்தது. ஃபேஸ்புக் நிறுவன பங்குகள் நான்கு சதவீதம் உயர்ந்து ஒட்டுமொத்த சந்தை மூலதனம் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டியது. இதன் இந்திய மதிப்பு எழுபத்து நான்கு புள்ளி இருபத்து நாலு லட்சம் கோடி ஆகும். தொண்ணூறு நிமிடங்களில் கொரோனா வைரசை கண்டறிந்து எச்சரிக்கும் நவீன முகக்கவசம் கண்டுபிடிப்பு. தொண்ணூறு நிமிடங்களில் கொரோனா வைரசை கண்டறியக்கூடிய புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய முகக்கவசத்தை எம் ஐ டி, ஹார்வர்டு பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். ஆரம்ப சோதனைகளில் இந்த முகமூடி மிகவும் துல்லியமான முடிவுகளை அளித்துள்ளது. இது தற்போதைய பி சி ஆர் சோதனைகளுடன் ஒப்பிடக்கூடியதாக உள்ளது. அணை நீர் நிலவரம். பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் தொண்ணூற்றி மூன்று புள்ளி முப்பத்தி ஐந்து அடி. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் எண்பத்தி ஐந்து புள்ளி இருபது அடி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எண்பது பைசாவிற்கும் டீசல் தொண்ணூற்றி மூன்று ரூபாய் எழுபத்தி ரெண்டு பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நான்காயிரத்தி நானூற்றி ஆறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் முப்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் எழுபத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவிற்கும் வெள்ளி பத்து கிராம் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது.
Thanks for watching. Subscribe Golden Channel, click the bell button.